ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நடைமுறை பேச்சு என்ற புதிய நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியுடைய பெயரை பார்க்கும் பொழுதே ஒரு உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் எழும்ப ஆரம்பித்திருக்கும். அது என்ன நடைமுறை பேச்சு, இந்த நிகழ்ச்சியில் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் இருக்க போகுது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இந்த நிகழ்ச்சி எப்படி பயனுள்ளதாக இருக்கும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்க ஆரம்பித்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்பில் அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். இது யார்கிட்டுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டால் என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில் செய்ய போகிறோம். இது முற்றிலுமாக மாறுபட்ட நிகழ்ச்சி. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ நம்ம மத்தியில் இரண்டு தேவ ஊழியர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களை முதலாவது இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம வரவேற்போம். Praise Lord Prakash brother, எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord brother. நல்லா இருக்கோம்.
ஊழியங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆண்டவர் கிருபையினால நல்லா போயிட்டு இருக்கு brother.
நம்ம மத்தியில் Christopher வந்திருக்கிறாங்க, அவங்களை இன்வைட் பண்ணிடுவோம். Praise Lord Christopher brother, எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord brother. நல்லா இருக்கு பிரதர். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப கற்றுக்கொள்ள ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பிரதர்.
எங்கள் மத்தியில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்தது ரொம்ப சந்தோஷம். மதுரை பகுதியில் கர்த்தருடைய வார்த்தையாக வெளிச்சத்தை பரவ செய்கிற ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படி போய்கிட்டு இருக்கு நம்ம ஊழியங்கள்லாம்?
கண்டிப்பா.
கர்த்தருடைய கிருபை நல்லா போயிட்டு இருக்கு பிரதர்.
ஓகே ஓகே.
ஆண்டவர் நல்லா திறந்த வாசலை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்தி கொண்டு வருகிறார்.
உங்க ரொம்ப பிஸி ஷெடியூலில் உங்களை நாங்கள் ஏன் இன்வைட் பண்ணியிருக்கிறோம்னா, சில முக்கியமான காரியங்களில் ஒரு பேச வேண்டிய நேரமாக இருக்கிறதுனால தான் உங்களை வர வச்சிருக்கிறோம்.
ம்.
இந்த நிகழ்ச்சியோட தலைப்பை நாங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் புரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அதை குறித்து ஷேர் பண்ண விரும்புகிறீங்களா?
இப்ப நீங்க கூப்பிட்டுருக்கீங்கனாலே அது கண்டிப்பா ஒரு விசேஷமா தான் இருக்கும்னு நானும் பிரதரும் கூட இந்த ஷோக்கு வரும்போது பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம், பார்த்தீங்களா? சரி.
இந்த ஷோல பேசும்போது ஒரு இதுக்கு ஒரு தலைப்பு ரொம்ப அழகா இருக்கு.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிரதர் பர்சனலா.
ம் ம் ம்
நடைமுறை பேச்சு. அப்ப வந்து இந்த இன்ட்ரோல நீங்க சொல்லும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கேள்விகள், சந்தேகங்கள் இதெல்லாம் நம்ம தெளிவுபடுத்திக் கொள்வதற்கான ஒரு நல்ல ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும்.
ம் ம்
இந்த ஐ ஓப்பனிங்னு சொன்னோனையுமே எனக்கு வந்து எம்மாவு சீசர்களுக்கு உண்டான அந்த ஐ ஓப்பனிங் எனக்கு டக்குன்னு எனக்கு சடனாக ஞாபகம் வந்துச்சு.
ம் ம் ஓ ஓ ஓ
ஆண்டு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து அந்த உயிர் தெழுதலை குறித்து ஒரு சம்பாஷணை எம்மாவு சீசர்கள் வந்து பேசிக்கிட்டே நடந்து போறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அப்ப ஆண்டு வந்து அவங்க நடுவுல தம்மை மறைத்து வெளிப்படுத்தி தான் யார் என்பதை அவங்களுக்கு அங்க ரிவீல் பண்றாரு.
ரிவீல் பண்ணுறாங்க.
அந்த இடத்துல கூட அவங்க நடந்துகிட்டே போகும் பொழுது பல காரியங்கள் அவங்களுடைய கேள்விகளுக்கு ஆண்டு பதில் சொல்லி வேத வாக்கியங்களினாலே அவருடைய மனக்கண்கள் அங்க திறக்கப்பட்டு அவருடைய இருதயங்கள் அனல் மூண்டதாக நம்ம வசனத்துல நம்ம படிக்கிறோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
நிச்சயமா பிரதர், இந்த நிகழ்ச்சி கூட இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்கா அது இருக்கும்னு நான் ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன்.
ம்
ஆமா, கண்டிப்பா பிரதர்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ என்னன்னா, ஆண்டவர் பாருங்க, அந்த எம்மாவூர் சீஷர்களோட ஆண்டவர் போனார்.
ம் ம்.
ஆனால் இன்றைய நாளில் எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடி வருகிறீர்களோ அவர்கள் மத்தியில் நான் வாசம் பண்ணுவேன்னு சொல்லி வேத வார்த்தையின்படி இன்னைக்கு நம்ம மூணு மூணு பேர் கூடி வந்திருக்கிறோம் தேவனுடைய நாமத்தினால.
ம். ஆமா. ம். ம்.
அப்போ கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கிறார். இந்த நாளில் பார்க்கிற ஒவ்வொருத்தரோடையும் ஆண்டவர் பேச போகிறார்.
கண்டிப்பா.
அவருடைய வார்த்தை இன்னைக்கு வெளிப்பட போகுது.
பல பேருக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்க போகுது.
நிச்சயமா, நிச்சயம்.
ரைட், பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக தான் இப்போ நிகழ்ச்சியோட ஒரு ஸ்டார்டிங் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
சரி, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கை பேசும்படிக்காகத்தான் கூடியிருக்கிறோம்.
ம்.
ஜெபத்தை குறித்த சில சந்தேகங்கள் வந்து எப்பவுமே நம்ம ஒரு ரட்சிக்கப்பட்டு பல விதமான கூட்டங்களுக்கு நம்ம போனாலும் பல செய்திகளை கேட்டாலும், ஆனால் சில நேரங்கள் சில சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது இந்த ஜெபத்தை குறித்த சில சந்தேகங்கள் வந்து உள்ள வந்துக்கிட்டு தான் இருக்குது நிறைய பேருக்குள்ள.
ம். கண்டிப்பா.
அதெல்லாம் நம்ம தெளிவுபடுத்தும்படிக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நம்ம ஒழுங்கு செய்திருக்கிறோம்.
சரி.
இதை குறித்து நான் சில நபர்களை போய் சந்தித்தேன்.
சரி.
ஓ.
சில நபர்களை சந்திச்சு அவங்க ஜெபத்தை குறித்து என்ன புரிதல் இருக்கிறாங்க, எப்படி அவங்க ஜெபத்தை தெரிந்து கொண்டிருக்கிறாங்க,
சரி. சரி.
ம்.
சரி.
அவங்க லைஃப்ல அந்த ப்ரேயர் எப்படி அவங்க ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னு சின்ன ஒரு கான்வர்சேஷன் மூலமாக ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று செய்து இந்த நிகழ்ச்சி கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி. சூப்பர். ம்.
ஒருவேளை அவங்க ஏதாவது சின்ன இடத்துல அவங்க ஒரு புரிதல் கொண்டு வந்திருந்தாங்கன்னா அதை சில தெளிவுபடுத்தும்படிக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நம்ம பேசும்படி உங்களை ரெண்டு பேர்த்த நான் இன்வைட் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம். கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம் பிரதர். இந்த நிகழ்ச்சியில அப்ப நம்ம வந்து ஜெபத்தை பத்தி நம்ம பேச போறோம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி வாங்க, நம்ம நேயர்களிடத்துல நீங்க என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அவங்க என்ன மாதிரியான பதில் சொல்லியிருக்காங்கன்றதை போய் எங்களுக்கு காமிங்க.
ம் ம்
அதை தொடர்ந்து நம்ம மேலதிகமா இந்த நேரத்துல நம்ம நிறைய பேசலாம் நம்ம.
ம் ஓகே. நேயர்களே, இப்போது உங்களுக்கு புரிய ஆரம்பித்திருக்கிறோம். இப்போ நான் சில நபர்களிடத்துல போய் சந்திச்சு ஜெபத்தை குறித்து ஒரு சின்ன டிஸ்கஸ் பண்ண ஒரு வீடியோவை நீங்க இப்போ பார்க்க போறீங்க. இந்த கேள்வி கண்டிப்பான முறையில் உங்களுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் கூட வந்திருந்திருக்கும். பதில் தெரியாம கூட நீங்க இந்த நாட்களை கடந்திருப்பீங்க. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ற இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டான கேள்விக்கு இந்த நாட்கள்ல பதில்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்க. இப்போ வீடியோ உங்களுக்காக. Praise Lord sister.
Praise Lord brother.
உங்க பேர் சொல்லுங்க, நீங்க எங்கேருந்து வரீங்க?
என் பேர் கிறிஸ்டி, மதுரையிலேருந்து வரேன் பிரதர்.
ம் ஓகே சார். நீங்க ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு?
நான் ரட்சிக்கப்பட்டு ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
Okay okay. இந்த ஏழு வருஷத்துல வந்து நீங்க பலவிதமான செய்திகளை கேட்டிருப்பீங்க, பல கூட்டங்களுக்கு போயிருப்பீங்க. ஜெபம்னா என்ன சிஸ்டர்?
ஜெபம் அப்படின்னா ஆண்டவரோட நம்ம பேசுறது.
ம் ம்
அன்றாட வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில நான் என்ன சித்தம், எனக்குன்னு ஒரு திட்டம் இருக்கும், அதை நான் ஆண்டவர்கிட்ட தெரிவிக்கிறது.
ம் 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 ம்
அதுல இருந்து ஆண்டவர் எனக்கு என்ன திட்டம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் வந்து செயல்படுத்துறது.
ஓ ம் தேவனோட உரையாடுவதுதான் நீங்க ஜெபம்னு சொல்றீங்க.
ம்.
சரி, ஜெபத்துல சில வகைகள் இருப்பதாக நம்ம கேள்வி போட்டுறோமே, அது என்ன உங்களுக்கு தெரியுங்களா?
ம். மன்றாட்டின் ஜெபம் இருக்கு, ஆஹ் உபவாச ஜெபம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஜெபம்.
ஓகே. ம் இந்த மாதிரி சில வகைகள் இருக்கு.
ம்.
பிரதர், நல்ல ஒரு முயற்சி. நீங்கள் நிறைய பிரயாசம் எடுத்து போய் அவங்கள சந்தித்து கேட்டிருக்கிறீங்க.
Thank you thank you. ம் ம்
அவங்க பதில் சொன்ன அந்த சிஸ்டருமே ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறாங்க.
ம் எஸ்.
ஆண்டவரோடு உறவாடுவது தான் ஜெபம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம் ம்
என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுவது தான் ஜெபம்னு மட்டும் நினைக்கிறாங்க.
ம் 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 எஸ் எஸ்.
ஆனால் உறவாடுவது, அவரும் நம்மகிட்ட பேசணும், இது ரெண்டுமே நடக்கணும், அதுதான் ஜெபம்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஒரு ஃபோன் பண்ணுறோம் ஒருத்தவங்களுக்கு, ஃபோன் இப்போ உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன்னொன்னே நீங்கள் அங்கேருந்து ஹலோன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நானும் பேசுகிறேன்.
ம் ம் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும்.
ஏதாவது ஒரு சைடில் தான் அந்த சத்தம் வந்துச்சுன்னா என்ன பண்ணிடுவோம், கட் பண்ணிடுவோம்.
ம். எஸ்.
அப்போ ஜெபம்ன்றது ரெண்டு பேருமே பேசுகிறது. அது ரொம்ப அழகாக அது உறவாடுகிறதுன்னு சொல்லி நல்ல ஒரு வார்த்தையை சொல்லி அந்த தங்கச்சி சொன்னாங்க.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
இப்ப பிரதர் வந்து அந்த ஜெபத்தை பத்தி ரொம்ப அழகா வந்து சூப்பரா சொன்னாங்க.
ம்.
அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷனை வச்சு ரொம்ப பியூட்டியா ரொம்ப சொன்னாங்க.
ம்.
இது உண்மையில நல்ல ஒரு புரிதல் பிரதர். ஜெபம்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு நல்லா வருது.
ம்.
இதுல இன்னொரு ஒரு காரியம் நீங்க ரொம்ப அழகா கேட்டிருக்கீங்க. ஜெபத்தினுடைய அந்த தன்மைகள் என்ன மாதிரியான தன்மைகள்லாம் இருக்கு, ஜெபத்துல வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பத்தி கேட்டிருந்தீங்க.
ம். ம். வகைகள். ம்.
அதுல அதுல நம்ம பார்க்கும் பொழுது மன்றாட்டின் ஜெபம் அந்த சகோதரி சொன்னதுல, அப்புறம் விண்ணப்ப ஜெபம், அப்புறம் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறது, அந்த மாதிரியான நிறைய ஜெபங்களை பத்தி நமக்கு வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஆமா, ஆமா. ம். ம், இருக்குது.
அவங்க நல்ல ஒரு புரிதலோட இருக்கிறாங்க. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, எல்லா நேரத்திலையும் நம்ம எல்லா ஜெபத்தையும் நம்ம வந்து அப்ளை பண்றது இல்ல.
ம்.
அது காலத்துக்கு ஏற்ப, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப, இந்த நேரத்துல எந்த ஜெபத்தை செய்தால் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வரும்,
கண்டிப்பா.
ம்.
இந்த பிரச்சனையை எப்படி நம்ம மேற்கொள்வது அப்படிங்கிற அந்த தன்மைக்கு ஏற்றபடி நம்ம அந்த ஜெபத்தை ப-, நம்ம வந்து செய்யும் பொழுது கண்டிப்பா ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு கண்டிப்பா ப-, பதில் கொடுப்பார்.
எஸ், எஸ். ம்.
ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னு சொன்னா, இப்போ உபவாசம் பண்ணி நம்ம ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
ஆனா அதுக்காக எப்போதும் நம்ம உபவாசம் பண்ணி நம்ம ஜெபிக்கிறது இல்ல.
எஸ்.
சில காரியங்களுக்காக, தேசத்தினுடைய சேமத்துக்காக, சில காரியங்களுக்காக நம்ம அப்படி உபவாசம் பண்ணி நம்ம ஜெபிக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரியான நிறைய காரியங்கள் நம்ம இதுல நம்ம புரிந்து கொள்றோம் பிரதர்.
கண்டிப்பா. ரெண்டு பேரும் ரொம்ப அழகா சொன்னீங்க.
ம்.
ஜெபங்கிறது ஒரு டூ வே சேனல் அப்படிங்கிறது அந்த டிஸ்கஸ் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு.
ம்.
ஜெபங்கிறது ஒரு ஒரு இருவழி பாதை. நம்ம மாத்திரம் தேவனிடத்துல பேசுவதல்ல, கர்த்தர் நம்மோடு கூட பேசணும்.
ஆ.
அது வந்து ஒரு டூ வே சேனல். ரெண்டாவது, ஜெபத்துல சில வகைகள் இருக்கு.
ம்.
அது எந்தெந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி அந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும் அப்படி ரொம்ப அழகா டிஸ்கஸ் பண்ணீங்க. இதோட கேள்வி முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பலாம் நினைக்கக்கூடாது.
<laughs>
இப்பதான் கேள்வி ஆரம்பிக்க போது இன்னும் சில கேள்விலாம் இருக்கு, இப்ப நம்ம
ஓ
சரி,
பார்க்கலாம்.
சரி.
ஓகே, கண்டிப்பா.
சரி, இப்ப நீங்க வந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு நண்பர்கள் வீட்டுக்கு போறீங்க. அங்க வந்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் வந்து ஒரு பலவீனத்துல இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், வியாதியின் பிடியில இருக்கிறாங்க. அவங்க பலவீனங்களுக்காக அவங்க செபிக்க சொல்லி உங்கள்கிட்ட கேட்கறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க என்ன விதமான ஜெபத்தை நீங்க அவங்க ஏறெடுப்பீங்க?
ம். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டோட வார்த்தையை தான் நான் உங்களுக்கு வந்து தெரிவிப்பேன்.
Okay, okay.
பைபிள்ல வந்து ஆண்டோட வார்த்தை வந்து கண்டிப்பா அந்த வியாதிக்கு அப்படின்னா ஆண்டவர் வந்து நிறைய பேசியிருப்பாரு.
ம். ம்.
அதுக்கான நிறைய வந்து நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்ப அந்த வார்த்தையில வல்லமை இருக்குன்னு நான் விசுவாசிச்சுட்டு அவங்க கிட்ட அந்த வார்த்தையை நான் சொல்லி இதுல இருந்து ஆண்டவர் வந்து அவங்க சுக சுகப்படுத்துவாங்க, இதுல இருந்து அவங்க வெளியே வர முடியும் அப்படிங்கிறத வந்து நான் விசுவாசத்தை அவங்க வந்து பலப்படுத்துவேன்.
ம். ம்.
அந்த விசுவாசத்தை விதைச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் அவங்களோட சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவேன்.
ம். ம்.
இப்ப நம்ம ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பா ஆண்டவர் விடுதலை தருவாருன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அதுல இருந்து.
ம். ஃபர்ஸ்ட் நீங்க கர்த்தருடைய வார்த்தையை ஒரு விசுவாசத்துக்காக வைக்கிறீங்க, அடுத்து அவங்களுக்காக ஒரு விண்ணப்ப ஜெபத்தை நீங்க ஏறெடுப்பேன்னு சொல்றீங்க.
ம்.
சரி பிரதர், இந்த கேள்வி ஏன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம கேட்டிருந்தோம்னா, எல்லாருமே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பலவீனம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வருது.
கண்டிப்பா.
அந்த பலவீனங்களுக்கு எல்லாருமே ரொம்ப போராடி பாரம் எடுத்து ஜெபிக்கிறாங்க.
ஆனா அந்த ஜெபத்துக்கு சரியான பதில் கிடைக்கலன்னு பொழுது அவங்களுக்குள்ள ஒரு அவிசுவாசம் வர ஆரம்பிக்குது.
ம்.
அங்கதான் ஒரு கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு, ஏன் என்னோட ஜெபம் கேட்கப்படலை அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் எழும்ப ஆரம்பிக்குது. இதை நான் மையப்படுத்தி தான் இந்த கேள்வி நம்ம அவங்கள்ட்ட வைத்திருந்தோம்.
ம்.
ஒரு பலவீனமான சூழ்நிலை சந்திச்சா அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஜெபத்தை நீங்க ஏறெடுப்பீங்க?
ம்.
இப்ப ஜெபத்தின் வகையில பார்த்தோம்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டுக்குள்ள வரப்போறோம்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன மாதிரியான ஜெபத்தை இந்த சூழ்நிலையில அவங்க ஏறெடுத்திருக்கணும்?
இப்போ அந்த சகோதரி வந்து ரொம்ப அழகா அந்த நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
என்னன்னா, ஒரு வியாதியில இருக்கிறவங்களுக்கு நான் ஜெபிக்கும்போது முதல்ல நான் அவங்களுக்கு ஒரு விசுவாச வார்த்தையை கொடுத்துட்டு தான் நான் ஜெபிப்பேன். ஏன்னா அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணுமானா முதல்ல நமக்குள்ள ஒரு விசுவாசம் நமக்கு வேணும்.
எஸ் எஸ். ம்.
ஆண்டவர் கூட அற்புதம் செய்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த பாதிக்கப்பட்ட மனிதரிடத்துல ஆண்டவர் என்ன கேட்கிறாருன்னா, நீ விசுவாசிக்கிறாயா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேக் ஆண்டவரே கேட்கிறார்.
ஆமா. ம்.
அப்ப அந்த விசுவாசம் தான் ஒரு மனிதனை என்ன செய்யணும்னா தேவனிடத்திலிருந்து அந்த வல்லமையை பெற்று அவங்க அற்புதத்தை அவங்க என்ன செய்ய முடியும்னா பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சகோதரி வந்து ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா என்னன்னா பிரதர், இதுல ஒரு புதிய காரியம் இருக்குது. என்னன்னா, ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
ம்.
நீங்க யோவான் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நீங்க படிச்சு பார்க்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனால் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமே பிள்ளை ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார் அப்படின்னே இருக்குது.
அதிகாரம். ம்.
அப்ப அதிகாரம் கொடுத்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலேயே கர்த்தரிடத்திலிருந்து சகல அதிகாரத்துக்கும் கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த வசனத்தின் வழியா நமக்கு தெரியுது.
எஸ் எஸ்.
ஆகவே நம்ம இது வந்து ஒரு வரத்தினால மட்டும்தான் இது நடக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
ம்.
ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குமே ஆண்டவர் இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க.
கொடுக்குறாங்க. ஓ.
ம்.
நீங்கள் இந்த அதிகாரத்தைன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருது.
ம்.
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 ஏசாயா புஸ்தகத்தில் நாற்பத்தஞ்சாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனம் இருக்குது.
ம்.
அதில் அந்த கடைசி பகுதியை பார்த்தோம் அப்படின்னா, என் கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள்
ஆ.
ம்.
அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தில் கடைசியாக முடியும்.
ஆ.
அதில் பாருங்கள், இப்போ நீங்கள் அதிகாரம்னு சொல்கிறீங்க.
ம்.
இந்த வசனத்தில் அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவது, இந்த சொல்லப்பட்ட அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவதுன்னு சொல்லி இந்த வசனத்தில் நமக்கு சொல்லப்படுது.
ஆ. ம். ம். ம்.
அப்போ நம்ம எல்லாருமே கரத்தின் கிரியைகளை, தேவனுடைய கரத்தின் கிரியைகளை நம்ம இருக்கிறோம்.
ம். ம்.
ம்.
அப்போ ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு வியாதி வரும் பொழுது நீங்கள் கட்டளை இடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இடுகிறதை குறித்து, அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதை குறித்து இந்த வசனத்தில் நமக்கு குறிப்பிடுகிறது.
ம். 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 பயன்படுத்து.
ஓ.
ஸோ அப்போ வந்து ஒரு வியாதிப்பட்டவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக விசுவாசமான வார்த்தை, பிரதர் சொன்ன மாதிரி அதை விசுவாசமான வார்த்தையை சொல்லணும்.
ம்.
ஏன்னா ஆண்டவர் எல்லா இடத்துலையும் அற்புதம் செய்யும்போது விசுவாசத்தை அவங்களுக்கு சொல்லி, நீ விசுவாசிக்கிறாயா, நீ ஆமாம், அதை சொல்லி தான் ஆண்டவர் செய்கிறார்.
ம். அதான் மையப்படுத்துறாங்க. ம்.
ஆனால் சொன்னதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறார்,
ம்.
ம்.
நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுக்குறார்.
ம்.
அதை தான் நம்ம இந்த பெதஸ்தா குளத்தில் நம்ம ஒரு அற்புதம் நடக்கிற அந்த காட்சியை பார்க்கும்போது நம்ம அதை தான் கவனிக்கிறோம்.
ஆமா, ஆமா. ம்.
ஆண்டவர் கேட்குறாரு, அந்த சொஸ்தவாங்க முடி விரும்புகிறாயா அப்படின்னு கேட்குறாரு.
சொஸ்தமாக வேண்டும் விரும்புகிறாயா? ஆமா. ம்.
கேட்ட உடனே அவன் என்ன சொல்றான்னா, என்னை கூ கூட்டிட்டு போய் அந்த குளத்துல இறக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை, ரீசன் சொல்றாரு அது.
ரீசன் சொல்றாப்புல. ஆ.
ஆனா ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு.
கேள்வி. ம்.
ஆனா பாருங்க, அவன் அதுக்கப்புறம் அவன் தன்னை ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் உன்னை குணப்படுத்துகிறார், எழுந்து நட.
ம். அங்க ஒரு கமெண்ட் பண்றாங்க. ஆ, ரைட்.
அதுதான் அந்த கட்டளை.
ம்.
Right, right.
நீ எழுந்து நடன்னு சொன்ன உடனே அவன் தன் படுக்கையை எடுத்து கூட நடந்துடுறான்.
எஸ்.
ம்.
அப்ப கட்டளை பிறந்துருச்சு அப்படின்னா நடந்துடலாம்.
ம்.
இந்த அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார்.
ம்.
அதை பயன்படுத்தும்படி நமக்கு வேத வார்த்தைகள்லையும் கட்டளை இடுகிறார். ஸோ அப்போ இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இது.
அப்ப இந்த பலவீனமான நேரத்துல அந்த ஜெபம் வந்து ஒரு கட்டளையிடும்படிக்கான ஒரு ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும்.
ம் ஏறெடுக்கணும் ஏறெடுக்கணும்
ஓ.
இப்ப பிரதர் வந்து ரொம்ப அழகா அந்த பெதஸ்தா குளத்தில் நடந்த சம்பவத்தை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க பிரதர்.
ம்.
ஜெபத்தில் நம்ம எப்படி அந்த கட்டளையிடுவது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல ஆண்டவர் வந்து அந்த வியாதியஸ்தனை பார்த்து கட்டளையிட்ட அந்த காரியம் வந்து கர்த்தர் மட்டும்தான் செய்ய முடியும் என்பது அல்ல.
ம். ஆமா, ஆமா.
ஆண்டவர் ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த காரியத்துல இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஒண்ணு அதிகாரம், இன்னொன்னு கட்டளை.
ம். ம்.
அப்ப அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற அந்த அந்த வெளிச்சம் ஒவ்வொரு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளேயும் வரும் பொழுது அவங்க ஜெபத்துல கட்டளையிடுறாங்க.
ம். ம்.
ஜெபத்துல கட்டளையிடும் பொழுது ஆசீர்வாதமான மாற்றங்களை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம
ம்.
பெற்றுக்கொள்வது
பார்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த அந்த உதாரணம் நமக்கு ரொம்ப அழகா நமக்கு பார்க்க முடியுது பிரதர் நமக்கு.
ம். இப்ப இந்த கட்டளையிடுகிற காரியத்துக்குள்ள வரும்பொழுது என்ன மாதிரியான காரியங்களுக்கு கட்டளையிடணும்?
ம்.
ஒரு பலவீனமான காரியங்களுக்கா, இல்ல அந்த சூழ்நிலைக்காக நம்ம கட்டளையிடும்படிக்காக எதுவும் நம்ம ஜெபம் ஏறெடுக்கணுமா?
ம். ம். இப்ப இந்த காரியத்தை பத்தி நம்ம பேசும்பொழுது பிரதர், இப்ப முதல் டாபிக்கை நம்ம இதுல என்ன பார்க்கலாம்னா, இப்ப அதிகாரத்தோடு கூடிய கட்டளை, அதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
ம். ம். ம்.
அப்ப முதல்ல ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிகாரத்தை ஜெபத்தின் வழியா நம்ம கட்டளையா நம்ம என்ன செய்யறோம்னா அதை நம்ம வந்து வெளிப்படுத்துறோம்.
வெளிப்படுத்துறோம். ம்.
அப்ப அது நமக்கு இருக்கு. இப்ப இதுல முதல் காரியம் என்ன வருதுன்னு சொன்னா, ஒரு பிரச்சனையை பார்த்து நம்ம வந்து கட்டளை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரியம் நமக்கு இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னு சொன்னா, ஆண்டவர் ஒரு முறை தன்னுடைய சீசர்களோட ஆஹ் பிரயாணப்பட்டு போகும் பொழுது ஒரு முறை அவர் ரொம்ப கண்ணயர்ந்து அங்க தூங்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அப்ப திடீரென்று காற்றும் புயலும் பயங்கரமா அடிச்சு அவங்க வந்து படகு மூழ்கத்தக்கதான ஒரு ஆபத்து அங்க வருது.
ஆ. படகு மூழ்கத்தக்க. ம். வருது.
அப்போ வரும் பொழுது அவங்க வந்து பயந்து கலங்கி நடுங்கி, ஐயோ நம்ம சாக போறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை போய் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அங்க எழுப்பக்கூடிய ஒரு காட்சியை வந்து நம்ம பார்க்கிறோம்.
ம். ம். பார்க்குறோம்.
அப்ப அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அவங்க கர்த்தரிடத்துலதான் போய் என்ன செஞ்சாங்கன்னா முறையிடுறாங்க.
முறையிடுறாங்க.
அந்த முறையிடுதல் வந்து ஒன்றும் தவறல்ல. ஆனா அவங்க எந்த சூழ்நிலையில எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை அவங்களுக்கு புரிய வைக்கிறார்.
ம்.
ஆண்டு எந்திரிச்சனே என்ன சொல்றாருன்னா, அற்ப விசுவாசியே ஏன் உனக்கு விசுவாசிக்க கூடாமல் போனது அப்படின்னு சொல்லி சொல்றார்.
விசுவாசிகளே. ஆ. ம்.
அப்ப அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது, நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், அதை எப்படி பயன்படுத்தணுன்றதையும் கற்றுக் கொடுத்திருக்கிறேன், ஏன் நீ வந்து இந்த இடத்துல பயந்து போன
பயன்படுத்தும்.
ம்.
அப்படிங்கிறது தான் ஆண்டு வந்து அந்த இடத்துல ஏன் நீ விசுவாசிக்கல அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம வந்து கேட்கிறாங்க பிரதர்.
ஆனால் பிரதர், இது வந்து ஒரு இயற்கை தான்.
ஆமா.
நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் முதல் நமக்குள்ள என்ன வரும் அப்படின்னா, ஒரு பயம் வரும்.
ம்.
பயம்.
அது எல்லாருக்குள்ளேயும் இயற்கையாக வர்றது தான்.
ஆமா, ஆமா. ம்.
டக்குன்னு நம்ம இதுக்கு என்ன ரெமெடின்றதை என்ன செய்வோம்னா, உள்ளுக்குள்ள அந்த பயத்தை வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தேடுவோம்.
ம். ம்.
ஆனால் இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆண்டவர் எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறாருன்னா, அற்ப விசுவாசியே.
ம். ஆமா, ஆமா.
திட்டுறாரு,
அப்போ அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம்ன்றது வந்து இல்லை.
திட்டுறாரு.
இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு இருக்கிறது தான்.
ஆமா, ஆமா.
ஆனால் நமக்குள்ள அதை சொல்லும் போது விசுவாசம் முதல் நமக்குள்ள முந்தி வரணும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுது விசுவாசம் நமக்குள்ள முந்தி வரணுன்றதை அந்த இடத்துல ஆண்டவர் வெளிப்படுத்துறார்.
ம். ஆமா. ஆ.
அதே போல இந்த காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாயிரும் சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார்.
ம். கட்டளை கொடுக்கிறார்.
கமெண்ட் பண்றாங்க. ஆ.
அந்த அந்த கட்டளையுடைய அந்த அந்த அதிகாரத்தை கேட்ட உடனே காற்றும் கடலும் அமைதியாயிருச்சு.
ம்.
ம்.
அமைதியாயிருச்சு. ம்.
அப்போ ஒரு பிரச்சனைக்கு என்ன செய்யணுன்றத ஆண்டவர் வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி அந்த இடத்துல பண்ணி காமிக்கிறார்.
ம்.
ஆ.
சீஷர்களுக்கு இந்த பிரச்சனை வரும்பொழுது, ஒரு பயமுறுத்துகிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, என் வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போறோமோ அப்படின்னு ஒரு திகைத்து நிற்கும் போது, நீ அதை அந்த பிரச்சனையை பார்த்து கட்டளை இடு
ஆமா. ஆமா. ஆமா.
ம்.
ஆ.
அப்படின்றத அந்த இடத்துல ஆண்டவர் காமிக்கிறதா நம்ம பார்க்கிறோம்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லும்போது தானே, எனக்கு ஒரு காரியம் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது.
ரொம்ப அது
ஒரு முறை இயேசுவும் சீஷர்களும் அவங்க வந்து வழி நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது, வழி அருகே வந்து ஒரு அத்தி மரத்த பார்க்கிறாங்க.
ம் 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 ம்
ம்.
ஆமாம் ஆ
அப்ப அத்தி மரத்த பார்க்கும்போது ஆண்டவருக்கு அந்த நேரத்துல ரொம்ப பசி உண்டாயிற்றுன்னு வசனத்துல கூட நம்ம படிக்கிறோம்.
ம்.
ஆனா அந்த இலைகளை அன்றி அங்க கனிகள் இல்லாத போது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, அந்த மரத்தை பார்த்து கூட கட்டளை கொடுப்பார்.
ஆ
நீ வந்து பட்டு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அதை சபிக்கிறத நம்ம அந்த இடத்துல
கட்டளை கொடு.
பார்க்குறோம்.
பார்க்கிறோம்.
ஆமாம் ஆ
அப்போ அவங்க போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும் பொழுது அந்த மரம் பட்டு போயிருக்கும்.
ம்.
சீசர்கள் கூட ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஆண்டவரே, நாங்க வந்து போகும்போது இந்த மரத்தை பார்த்து நீங்க சபிச்சீங்க, ஆனா வரும்போது இந்த மரம் பட்டு போயிருச்சே அப்படி சொல்லும்போது ஆண்டவர் வந்து சீசர்களுக்கு ஒரு காரியம் சொல்லுவாரு.
பட்டு போச்சு.
நீங்கள் விசுவாசத்தோடு கூட மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று நீங்கள் கட்டளையிட்டால் அது அப்படியே ஆகும்.
ம்.
அப்படியே
ஓ.
அப்போ அந்த சம்பவத்துல நம்ம பார்க்கும்போது என்னன்னா, இந்த அதிகாரம் எனக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் உரியதா
ம்.
இருக்கு.
இருக்குது.
ஆ
நீங்க அந்த அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன், நீங்க கட்டளையிடுங்க. கட்டளையிடப்பட வேண்டிய காரியங்களுக்கு கண்டிப்பான முறையில நீங்க கட்டளையிடுங்க அப்படிங்கிறத நம்ம ஆண்டவர் அந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது கட்டளையிட வேண்டிய காரியங்களுக்கு கட்டளையிடணுன்றத
கட்டளை கொடுக்கணும்.
ம்.
ஆமா, ஆமா,
சொல்கிறீங்க. அப்போ வந்து கட்டளையிட வேண்டிய காரியங்கள்னு இருக்குது.
ஆமா,
இப்போ நம்ம இதில் பார்க்கும்போது ஒரு பிரச்சனையை பார்க்குறாங்க, ஒரு பிரச்சனை சூழ்ந்து வருது, அதுக்கு கட்டளை கொடுக்குறாங்க.
ஆமா. ம். ஆமா.
அடுத்து மொதல் பிரதர் சொல்லும்போது அந்த கேள்வியில் ஒரு பலவீனம் இருக்குது, ஒரு
பலவீனத்துக்கு.
ம்.
சுகம் தேவைப்படுது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கும் பொழுது அவங்க விடுதலை ஆகுறாங்க.
ம். ம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ இந்த ரெண்டு காரியங்களிலும் கட்டளை வந்து நமக்கு பிரதானமாக காட்டப்படுகிறது. அதே மாதிரி அந்த அத்தி மரத்துடைய அந்த காரியங்களிலும் அது ஒரு நன்மை தர வேண்டிய ஒரு ஒரு மரம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். ம்.
ம்.
மரம். ம்.
இயேசு கிறிஸ்து அவர் பசியாக வர்றாரு.
ம்.
அப்போ அதில் கனி இருக்குதான்னு சொல்லி அவர் பார்க்குறாரு.
ம்.
அப்போ நன்மை தரு தர வேண்டிய ஒரு காரியத்தில் நன்மை தரலை.
ம்.
அப்போ அதை பார்த்தும் ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார்.
ஆமா.
ஸோ அதுலேயுமே அப்போ இந்த மாதிரி காரியங்களுக்கு கட்டளை இடுகிற ஒரு ஜெபம் வந்து தேவைப்படுகிறத நீ சொல்லும் போது அதை பார்க்குற சார்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப இன்டெப்த்தா போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அப்ப ரெண்டு விதமா அந்த கட்டளையிட்ட ஜெபமே இரண்டு விதமா நம்ம செய்ய வேண்டிய ஒரு தருணம் வருது.
ம்.
ஒண்ணு சூழ்நிலையை பார்த்து நம்ம கட்டளையிடணும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அந்த இடத்துல இறையாதே அமைதலா இருன்னு ஒரு சூழ்நிலை பார்த்து ஆண்ட கட்டளையிடுறாங்க.
ம்.
கண்டிப்பா.
ம்.
மற்றொன்று அந்த பிரச்சனையை பார்த்து, அதை பாதிக்கப்பட்ட ஜனங்களை பார்த்து, அந்த அந்த முப்பத்தெட்டு வருடங்களாக அந்த பலவீனத்துல இருக்கிற அந்த நபரை குறித்து அந்த கட்ட அந்த ஆண்ட கட்டளை எடுக்கிறாங்க.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
அப்ப இரண்டு விதமான நேரத்திலையுமே நம்ம கட்டளையிடும்படிக்காக நம்ம பழக்கப்படணும்.
ம். ஆமா.
ஒன்று சூழ்நிலையை பார்த்தாலும் இருந்தாலும் சரி, இல்லை பலவீனத்துல இருந்த மனிதனை பார்த்தாலும் இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல இந்த கட்டளை ஜெபத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும்.
ம். கண்டிப்பா பிரதர். இப்ப இதுல வந்து என்னன்னா, அ, ஜெபம் என்பது நாம் தேவனை நோக்கி செய்கிறது.
ம்.
கட்டளைன்றது இப்ப நம்ம பார்த்தபடி நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்து பேசுறது.
பிரச்சனையை பார்த்து.
இப்ப இந்த இடத்துல நம்ம இப்ப என்ன பார்க்கிறோம்னா, காற்றையும் கடலும் ஒரு பிரச்சனை. அதை ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா கடிந்து கொள்றார். ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறாரு, அது வந்து கனி கொடுக்கணும்.
ம்.
அதை ரொம்ப அழகா சொன்னாங்க. அது நன்மை தர வேண்டிய காலத்துல நன்மை தரல, கனி கொடுக்கல.
ம்.
அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா அதை ச-, சபிக்கிறார். அப்ப நம்ம என்னன்னா, கட்டளை என்பது என்னன்னா நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்து பேசுறது. அப்ப ஜெபத்துல ஒரு தன்மை இருக்குது.
ம்.
ஜ-, தேவனை நோக்கி செய்கிற ஜெபம் என்கிற ஒரு காரியம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் கட்டளைன்னு வரும் பொழுது நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்மளை, நம்மளை எதிர்த்து வரக்கூடிய சில சூழ்நிலைகள்ல நம்ம என்ன செய்யணும்னா அதை பார்த்து நம்ம கட்டளை கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து இந்த வேத பகுதியின் வழியா, இந்த நம்ம பேசின அந்த கான்வர்சேஷன் வழியா நமக்கு ரொம்ப அழகா அந்த விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க.
ம். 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 இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
நீங்க உதாரணமா நம்ம இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம இந்த இந்த நேரத்தை நம்ம பார்த்து நம்ம அறிந்து கொள்றோம். அவரு கடவுள்பா, அவர் அந்த நேரத்துல அவரால் எல்லாம் செய்ய முடியும்.
ம்.
நம்ம மனிதன் தானே, என்னதான் இருந்தாலும் ஒரு பலவீனமான நேரத்துல அந்த கட்டளையிடும்படிக்கான இன்னும் எனக்குள்ள அந்த அதிகாரம் கொடுக்கப்படுதா, ஒரு மனிதன் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு சில சந்தேகம் வரத்தானே செய்யும்.
ம். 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 ம்.
அவர் கடவுள், அவர் செய்யலாம், என்னால முடியுமா அப்படின்னு சில சந்தேகம், அந்த அவிசுவாசம் வரத்தானே செய்யும்.
ஆ. கண்டிப்பா. அ, பிரதர், இப்போ வந்து நீங்க ரொம்ப அழகா இந்த விஷயத்தை வந்து நீங்க டிஸ்கிரைப் பண்ணீங்க. இப்போ இதுல என்னன்னா, ஒரு ஜெபம் என்பது நம்ம ஒரு காரியத்தை செய்வதற்காக தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த பலனை பெற்றுக்கொள்வது தான் ஜெபம்.
ம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆண்டவரே எல்லாத்தையுமே செஞ்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, சில காரியங்களை கர்த்தர் செய்றார்.
ம்.
கர்த்தர் செய்கிற காரியம் என்று சிலது இருக்குது. சில காரியங்களை கர்த்தர் நம்ம கையில தான் அதை கொடுத்திருக்கிறார். அதுல ஒண்ணுதான் இந்த அதிகாரம், ஜெபத்துல நம்ம பயன்படுத்துகிற கட்டளை.
ம்.
ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, நீ கட்டளையிட வேண்டிய காரியத்துக்கு நீ தான் கட்டளை கொடுக்கணும், அந்த அதிகாரத்தை உனக்கு தான் நான் கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வேத பகுதியின் வழியா நமக்கு ஒரு புரிதலை தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார்.
ம். ம்.
இந்த வெளிச்சம் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கண்டிப்பா இருக்கணும் பிரதர்.
ம்.
நீங்க சொல்றீங்க ஆண்டவர் மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படி சொன்னா, அப்படி பார்த்தா அப்போஸ்தலர்கள் செஞ்சாங்களே.
ம். ம்.
அஹ் அப்போஸ்தலர் புஸ்தகம் மூணாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது பேதுருவும் யோவானும் வந்து ஆலயத்துல ஜெபிக்க போயிட்டு இருக்காங்க.
ம். ஆ, ஆலயத்துக்கு போறாங்க.
அப்ப அங்க வந்து முடமான ஒரு மனுஷன் அங்க உட்கார்ந்து இருக்கிறான். அதுல ரொம்ப சுவாரஸ்யம் என்னன்னா, பேதுரு வந்து அந்த மனுஷனை பார்த்து என்னை பார் அப்படின்னுவாரு.
ம்.
உடனே அவர் அவரை நோக்கி பார்ப்பார்ல, என்கிட்ட பொண்ணும் வெள்ளியும் இல்லைன்னு சொல்லுவார்.
ஏதோ கொடுக்குறாரு
கண்டிப்பா.
அப்ப அதுக்காக தானங்க உங்களை நான் நோக்கி
பார்க்குறேன்.
பார்ப்பேன்.
பார்க்கிறேன், அதுவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அது சொல்ற கையை நோக்கி பார்க்க சொன்னீங்கன்னா, இல்ல இதை விட விலையேற பெற்ற ஒரு காரியம் என்னிடத்துல இருக்குது, அதை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் கட்டளை இடுகிறார்.
ஆ. ஒன்று தார். ம். ரைட்.
அப்ப அவர் சொல்லும் போது கூட தேவனை நோக்கி அவர் அங்க ஜெபம் பண்ண மாதிரி அங்க இல்ல, அந்த வியாதியஸ்தனை பார்த்து பேசுறார்.
தெரியல தெரியல.
அவன் அந்த இடத்துல முடமாகி இருக்கிறதுக்கான அந்த சூழ்நிலையை பார்த்து சொல்றார், நீ எழுந்து நட அப்படி.
ம். நட.
அது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா பிரதர், அவர் எழுந்து நடந்து குதித்து தேவனை துதித்து அவங்களோட கூட ஆலயத்துக்கு போகக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்க்கிறோம்.
குதித்து. ம். பார்க்குறோம்.
அப்படி பார்த்தா ஆண்டவர் மாத்திரமல்ல, ஆண்டவரை விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் செஞ்ச மாதிரி நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குதே.
ம். கண்டிப்பா
ம்.
ஆமா, ஆமா.
கண்டிப்பா. ரொம்ப
இப்ப ஆனா அதுல வந்து ஒரு ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடன்றத அவர் மென்ஷன்
ஆமா.
அந்த அதிகாரம்.
பண்றாரு அந்த இடத்துல. அப்ப அதிகாரத்தை யார் மூலமா நான் பயன்படுத்துகிறேன்றதையும் அப்போஸ்தலர் சொல்லி அதை சொல்றாரு.
ம். ம்.
அது ரொம்ப ஒரு அழகான வார்த்தை. அது பிரதர் சொல்றது ஒரு நல்ல சம்பவம். நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு ஆப்டான சம்பவம் அதுதான்.
ம்.
ஏன்னா அவங்க நம்ம ஆண்டவர் மட்டும் அற்புதம் செய்கிறவர் இல்லை, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அழைக்கப்பட்ட யாருனாலும் அற்புதம் செய்யலாம்.
ம்.
அதைத்தான் அவர் முத முத நீங்க வசனத்துல கோடிட்டு காமிச்சார். யோவான் புஸ்தகத்துல பிரதர் சொல்லும் போது நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டார். முதையே அவர் நம்ம ரட்சிக்கப்படும் போதே அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டார். நம்ம பயன்படுத்துறதில்லை, அதை யூஸ் பண்றதில்லை. அப்போ அப்போஸ்தலர் பயன்படுத்துன மாதிரி நம்மளும் பயன்படுத்தலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப டீப்பாக போய்கிட்டு இருக்கிறோம்.
அவ்வளவுதான்.
ஆமா.
ம்.
ஆனால் ஒரு சேட் நியூஸ் என்னன்னா, நம்ம நிகழ்ச்சி முடிக்க வேண்டிய ஒரு நேரத்துக்குள்ள நம்ம கடந்து வந்துட்டோம்.
என்ன பிரதர் இப்பதான் ஆரம்பிச்சோம், ரெண்டு
அதுக்குள்ள முடியும்.
நமக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் அவ்வளவுதான், நேரம் முடிய போகுது.
கேள்விதான் கே
சரி.
சரி.
ஆனா அடுத்த வாரம் மறுபடியும் இந்த கட்டளை ஜெபத்தை இன்னும் எவ்வளவு எலாபரேட்டா செய்யணும், என்ன மாதிரியான காரியங்கள்லாம் இந்த கட்டளை ஜெபத்துல வருது, இதுக்குன்னு தனியாக அது வரங்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்க போறோம்.
கண்டிப்பா. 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 ம்.
நிகழ்ச்சி இதோட முடிக்க போறோம்.
சரிங்க.
தொடர்ந்து அடுத்த வாரம் எங்களோட கூட இணைந்திருங்க.
சரிங்க.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக பிளெஸிங்கா இருந்திருக்கும். ஜெபம் அது எப்படி ஒரு இருவழி பாதை. நான் தேவனிடத்துல தெரிவிக்கிற ஒரு காரியம் மாத்திரம் அது ஜெபம் இல்லை. நான் தேவனிடத்துல பேசணும், அவர் இடத்துல பேசணும். தேவனோடு ஒரு உறவாடுகிற அந்த உறவு தான் ஜெபம். இந்த நாட்கள் நம்ம பார்த்தோம். ஜெபத்துல சில வகைகள் இருப்பதாகவும் நம்ம பார்த்தோம். அந்த ஜெபத்துல கட்டளையிடும் ஜெபம் அப்படின்னு ஒரு வகைகள் குறித்து தான் இந்த நாட்கள் நம்ம பார்த்தோம். அதுல என்ன முக்கியமான ஒரு காரியங்கள் டிஸ்கஸ் பண்ணோம்னா, சில பலவீனமான நேரங்களை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கடந்து வரும். அந்த சூழ்நிலையில பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்த்து நம்ம அதிகாரம் பெற்ற அதிகாரத்தின்படி நம்ம கட்டளையிடணும். அது மாத்திரமல்ல, எதிர வருகிற சூழ்நிலைகள் எவ்வளவு பெரிய ஒரு கொடிய சூழ்நிலை இருந்தாலும் அதுக்கு அஞ்சாதபடி, அந்த சீசர்கள் அந்த இடத்துல பயந்தாங்கல்ல, அந்த மாதிரி பயப்படாதபடி கர்த்தருடைய நாமத்தினால நம்ம கட்டளையிடும்படிக்கான ஒரு அதிகாரத்தை கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். ரொம்ப பிளெஸிங்ஸா இருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்க வந்து உங்க பலவீனங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது பதில் வரல அப்படின்னு சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம சரியான பாதையை தேர்ந்தெடுத்தோம்னா அற்புதங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து நடத்துவாராக. அடுத்த வாரம் வேறு முக்கியமான சில காரியங்களை டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த கட்டளையிடும் ஜெபத்திற்கு தனி வரம் எது இருக்குதா, இன்னும் என்னென்ன அதிகாரம்லாம் இந்த கட்டளையிடும் ஜெபத்துக்குள்ள கடந்து வருது, ரொம்ப எலாபரேட்டா பார்க்க போறோம். அதுவரை எங்களோட கூட இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.